நாலேஜ் வந்து கேட்கறதுக்கு எனக்கு தயக்கமா இருக்கு. நான் பாட்டு விஷயத்துல உழந்துட்டு இருக்கேன் ஜாலியா. நாலேஜ் பக்கம் வந்து கேட்ட உடனே இது தப்பு இது சரின்னு சொல்லி இதனால கர்மா வரும், நீ கஷ்டப்படுவ அப்படின்னு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ண உடனே நாலேஜையும் ஃபாலோ பண்ண முடியாம ஏற்கனவே இருந்த மாதிரி விஷயத்துக்கும் போக முடியாம ஒருவித குழப்பத்துக்கு சென்று என் அமைதி இழந்து விடுகிறது. இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு கேள்வி. ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆன்சர் என்னன்னா, பியூர் தமசுக்கு என்ன பண்ணுவான், ஒருத்தனுக்கு காலைல புண்ணு இருக்கு, ஒருத்தன் வந்து என்னடா புண்ணு சீரியஸ் ஆகிட்டு இருக்கு, தப்புடா, உடனே ட்ரீட்மெண்ட் பண்றா, இவ்வளவு தான்டா சிம்பிள், இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் மெனக்கட்டேன்னா புண்ணு சரியாயிரும், ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொன்னா, இல்லைன்னா அவன் எடுத்து சொல்லுவான். இல்லைன்னா ஞானதேவர் எப்பயுமே அதான் சொல்லுவாரு, ஹரி ஹரின்னு சொல்லு, முக்தி முக்தி சாரி ஹரி ஹரித்யாக்கு அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? நாலு வகையான முக்தியும் நாலு வகையான புத்தியும் செல்வம் எல்லாம் உனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரி, அப்படி இல்லைன்னா எமாக்கே பாகனா ஹரித்யா அப்படின்னா எமன் வாயில விழுந்துருவேன். பண்ணுனா இவ்வளவு பெனிஃபிட், பண்ணலைன்னா எம வாயில விழுந்துருவேன் அப்படின்னு ஒரு கேள்வி சொல்லிடுறாரு. உடனே இவன் சே ஹரிப்பாட்டே கேட்காம இருந்துக்கலாம், பண்ணலைன்னா எம வாயில விழுந்துருவேன்னு சொல்லி. இந்த பண்ணுனா நாலு வகை கிடைக்குங்கிறது மண்டையில இல்லை இந்த தமசிக்கு. அப்படியா சொன்னா இத்தனை கிடைக்குமா? அது ரஜசிக்கு. இந்த தமசிக்கு அவன் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டான். பண்ணலைன்னா என்ன சொன்னாரு, அதை தான் மண்டையில போய் விழுது. அப்ப நீ வந்து நாளைக்கு ஃபாலோ பண்ணலைன்னா இப்படிலாம் கஷ்டப்படுற, அது மண்டைக்கு போயிருது. சரி கேட்காம இருந்திருக்கலாம், கேட்டதுனாலதான் எனக்கு கஷ்டம் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னு ஃபீல் பண்ற மாதிரி. இது ஒரு தமசிக்கு. இன்னொன்னு வந்து இந்த இன்னொரு அறியாமை. அவனாட்டு வந்து ராங் ரூட்ல ஒன்வேல நம்மால் டெய்லி வண்டியில போயிட்டு வர்றான். திடீர்னு ஒரு நாள் ஃப்ரெண்டு பார்த்துட்டான், ஏய் என்னடா ஏன் எந்த ரூட் வர்ற? ஆமா ஆமா நான் இப்படிதான் டெய்லி போயிட்டு இருக்கேன், இதுதான் எனக்கு ஈஸியா இருக்கு, கன்வீனியன்டா இருக்கு. ஏன்னா அந்த சைடு எவனும் வரமாட்டான்ல, இவன் போறது ஆப்போசிட்ல, அந்த சைடு வரக்கூடாது, இவன் போயிட்டு இருக்கான். ஏன் இங்கெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னு அவன் சொல்றான், அப்படியே லூசு சைடுல இது ஒன் வேடா, இந்த சைடு போனேன்னா ஃபைனை போட்டுருவான், உன் முந்தானாத்தான் ஃபைனை போட்டு ஃபைனை அவன் கட்டினான், அப்புறம் ரெண்டு வாட்டி ஃபைனை போட்டான்னா வண்டியை சீஸ் பண்ணிடுவான், உன் லைசன்ஸை சீஸ் பண்ணிடுவான், அறிவில்லை, ரூல்ஸ் தெரியாதா உனக்கு அப்படின்னு சொன்ன உடனே, நல்ல வேலை சொல்லடா, சூப்பர்ரா, எப்படிடா போனோம் அப்படின்னு சொன்னா அது அறிவாளி செலவு. அப்ப நாம சொன்ன பிறகு இந்த ஈகோ என்ன பண்ணுது, அவன் சொல்லிட்டான், மறுபடியும் அதே ரூட்ல வண்டி எடுத்துட்டு போனான். ஆனா மனசு என்ன சொல்லும், இன்னொரு மனசு, நான் பாட்டு நிம்மதியா போயிட்டு இருந்தேன், இந்த லூசு பேச கேட்டோமா வந்து சொன்னதுனால இப்ப அவன் வந்து பிடிச்சிருவானோ இவன் வந்து பிடிச்சிருவானோன்ற ஒரு பயத்துல போகுது. இவன் சொல்லாமே இருந்து தொலைலாம்ல.
அப்படின்னு ஒரு கீழே ஒருத்தர் ரைஸ் பண்ணா எந்த அளவுக்கு ஒரு தமசிக்கோ ஒரு தமசிக்கு நம்ம இருக்கிறோம்னு புரிஞ்சுக்கணும். ஃபீல் வருதுன்னா எதுக்கு நாலேஜ்? ஒரு அம்மா சொன்னாங்க கிளாஸ்ல, கிளாஸுக்கு திடீர்னு வரல. ஒரு நாள் கிளாஸ் வந்தாங்க, பயங்கரமா இன்வால்வ் ஆனாங்க, நல்லா இது பண்ணாங்க. திடீர்னு பார்த்தா ரெண்டு மூணு கிளாஸ் வரல. சொன்னேன், ஒரு நாள் வழியில பார்த்தேன், என்னம்மா அன்னைக்கு வந்தீங்க நல்லா பண்ணீங்க, திடீர்னு ஏன் கிளாஸ் வரல அப்படின்னு கேட்டேன். அந்த அம்மா, இல்லப்பா அது ஒரு விஷயம். என்ன விஷயம்? நான் ஒன்று கேள்விப்பட்டேன், அதனால வரல. என்னத்த கேள்விப்பட்டீங்க அப்படின்னா, சரி நான் ஓன்ட்டே கேட்குறேன், நான் கேள்விப்பட்டது சரியா தப்பா, சரி சொல்லுங்கம்மா அப்படின்னா, இல்லை நாலேஜ் கேட்காமையே இருந்தா தண்டனை கம்மியா கர்மால, நாலேஜ் கேட்கும் அதை தெரிஞ்ச பிறகும் தப்பு பண்ணா தண்டனை ஜாஸ்தியா, இது உண்மையா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாமா உண்மைதான், தெரியாம இருந்த சரி விட்டான், உனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து தெரிஞ்சும் போனா தப்பு தானே. இப்ப நம்ம முதல்ல எக்ஸாம்பிள் ராங் ரூட்ல தெரியாம போனா ஐநூறு ரூபா போகணும், தெரிஞ்சு போனா திமிரு இல்லையா ஆயிரம் ரூபா ஃபைன் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்குல்ல. ஆனா ஆக்சுவலா ஒரு ஜோக் இருக்கு, சார் தெரியாம வந்துட்டேன் ஐநூறு ரூபா ஃபைன் எடுப்பா ராங் ரூட் வந்ததுக்கு, தெரியாம வந்துட்டேன் அப்படின்னா அப்ப இன்னொரு ஐநூறு தெரியாததுக்கு தெரிஞ்சுக்கணும்ல, தெரிஞ்சு நீ வந்தா தெரிஞ்சுக்கிட்ட, ஆனா தப்பு பண்ணிட்ட, நீ தெரியாம வேற இருக்க, அதுக்கு ஒரு ஐநூறு ரூபா எடு, நாளைக்கு வேற இல்லாம இருக்கேன்னு சொன்னான். ஆனா இங்க கண்ணன் வந்து சரி அறியாமையில இருக்கிறான் அப்படிங்கிறதுனால அவன் வந்து தண்டிப்பது இல்லை. அவன் நாளைக்கு வச்சுக்கிட்டு எல்லாம் தெரிஞ்ச பிறகு நீங்களே சொல்லுங்க, எல்லாம் தெரிஞ்சு ஒருத்தன் தப்புன்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? ஆமா வரும். அவன் உண்மைதானப்பா, அதுதான்ப்பா நான் கிளாஸுக்கு வரல. ஏன் கிளாஸுக்கு வரலன்னா உன்கிட்ட வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்னா உன்கிட்ட வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்னா அப்புறம் எனக்கு தண்டனை ஜாஸ்தியா இல்லை தப்பு பண்ணா, அதுக்கு தெரியாமையே இருந்தா தண்டனை கம்மி தானே அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு. அதுக்கு நான் சொன்னேன், ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். ஒரு பைத்தியக்காரன் கொலை பண்ணா தண்டனை இருக்காமா? பைத்தியக்காரன் கொலை பண்ணாலும் தண்டனை இல்லைங்க. அவனுக்கு வந்து தூக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க, அவனுக்கு சிறைச்சாலையில கூட வைக்க மாட்டாங்க. அவனுக்கு தூக்கு தண்டனை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அவன் மனநலம் பாதிக்கப்படும். பைத்தியக்காரனுக்கு எப்படி தண்டனை தர முடியும்? அவன் கொலை பண்ணதாக கணக்கு எடுக்க முடியாதல்லவா?
சரி, ஒருத்தன் தெளிவா இருக்கிறான் கொலை பண்ணிட்டான், தெளிவா இருந்து கொலை பண்ணா வந்து தண்டனை கிடைக்கும். உடனே நீங்க முடிவு பண்றீங்க, ஏ சொசைட்டில பைத்தியக்காரன் ஆயிட்டோம்னா தண்டனையே கிடையாதாண்டா, தெளிவா இருந்தாதான் தண்டனையாண்டா, ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுமாண்டா அப்படின்ட்டு நேரா பைத்தியக்கார ஆட்சியில போய் எனக்கு ஒரு ஊசியை போட்டு பைத்தியக்காரன் ஆக்கிருங்க, நான் வாழ்க்கையில நிம்மதியா இருந்துக்கிறேன்னு ஒருத்தன் போனா என்ன, ஏன்பா அவன் லூசா, அவன் கரெக்டா லூசு, அவன் ஏன் பைத்தியக்காரன் ஆகணும் அப்படின்னாங்க. என்ன நீங்க சொன்னதும் நான் சொன்னதும் ரெண்டு ஒண்ணுதான். அப்போ நீ பைத்தியக்காரனா இருந்துகிட்டா உனக்கு தண்டனை கம்மி தான் நீ நினைச்சிட்டு இருக்க, வந்து தெரிஞ்சுட்டோம்னா தெரிஞ்சிருவ. அப்ப தெரிஞ்சு தப்பு பண்ணா தண்டனை ஜாஸ்திங்கிறதுக்காக நான் பைத்தியமாவே இருந்துட்டேன், எனக்கு தண்டனை கம்மி தானே, ஆடு மாடை கொண்டு போய் ஜெயிலையா போட முடியும், நான் பார்த்து ஆடு மாடாவே இருந்துட்டு போறேன், எதுக்கு ஆறாவது அறிவுன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி இருக்குமா, பார்த்துக்கோங்க அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி தமிழ்ச்சி வகைகள் கேட்ட கேள்வி ஒண்ணு. ரெண்டாவது இதெல்லாம் தமிழ்ச்சிக்கு இருக்கும், ரஜசிக்கும் இருக்கும். ரஜசிக்கு என்ன பிரச்சனைன்னா அந்த ப்ராசஸ் கொஞ்சம் கடினமா இருக்குல்ல, அது அவன் ஈகோ ஒத்துக்கிறாரு. சுகமா தட்டிட்டு போறதை விடுத்து இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி இப்ப அதை ஒரு ஒரு ப்ராசஸ் பண்ண, எப்பயுமே வந்து ப்ராசஸ் பண்ணி ஒன்று அச்சீவ் பண்றது. அவன் வந்து குறுக்கு வழியில போயிட்டு இருக்கான், இல்லப்பா நேர் வழியில போகணும் அப்படின்னு சொன்னா நேர் வழி போறது கொஞ்சம் கஷ்டம். அந்த கஷ்டத்துக்கு பயந்து அவனுக்கு அறிவே இல்லை, எல்லாம் அறிவு இருக்கு, ஆனா போனா ஒரு கஷ்டம், எதுக்கு இதெல்லாம் நமக்கு ஒத்து வருமா அப்படின்னு சொல்லிட்டு விளங்கணும். அதுக்கு கண்ணன் தெளிவா சொல்றான், அப்பா கஷ்டம் தான் ஒத்துக்கிறேன், ஆனா ப்ராக்டிஸ் பண்ணு, அபியாசா வைராக்கியா, நான் கன்சிஸ்டன்ட் ப்ராக்டிஸ் பண்ணு, எல்லாம் ஈஸியா முடிஞ்சிடும். ஒரு வார்த்தை. ரெண்டாவது ப்ராக்டிஸ் எப்படி பண்ண சொல்லிட்டாங்கன்னா, உன்னை யாரு கடினமா கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ண சொன்னா, சந்தோஷமா ப்ராக்டிஸ் பண்ணு, ஜாலியா ப்ராக்டிஸ் பண்ணு, என்ன நினைச்சு ப்ராக்டிஸ் பண்ணு, நீ ஒரு ஸ்டெப்பு வச்சா போதும் பத்து ஸ்டெப்பு வச்சுக்கிறேன் கண்ணன் சொல்லிட்டான். இதுக்கு மேலையும் எனக்கு வந்து வலிக்குதுன்னா அப்ப தமிழ் சிக்ஸ் தான் போகணும். எந்த அளவுக்கு நம்ம வீக்கா தமிழ்ச்சிக்கா முட்டாளா இருக்கிறோம்னு புரிஞ்சுக்கணுமே ஒழிய ஏண்டா கேட்டோம் கேட்காமையே இருப்பது என்று மிகப்பெரிய அறிவாளித்தனம் என்று நினைத்துக் கொண்டு இருப்பது எந்த அளவுக்கு மடமைன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டா இதுல இருந்து வெளியே வந்துடலாம். புரிந்ததா?